அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லா வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களம். இன்று நாம் பேச இருக்கும் தலைப்பு நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஏதோ ஒரு மூலையில் ஒளிந்திருக்கும் ஒரு பலவீனத்தை பற்றியதுதான். அதுதான் பயம், திடுக்கம், அச்சம் மற்றும் அதன் மறுபக்கமான சோம்பேறித்தனம். வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களம். நமக்கு தேவை இரண்டு விஷயங்கள். முதலாவது தைரியம், சவால்களை எதிர்கொள்ளும் வீரம். இரண்டாவது சுறுசுறுப்பு, செயல்பட தூண்டும் முனைப்பு. இந்த இரண்டையும் நம்மிடந்து திருடுவதுதான் பயம் மற்றும் சோம்பேறித்தனம். இந்த இரண்டும் நம் ஆன்மீக வாழ்வையும் உலகியல் வாழ்வையும் பாழடித்து விடுகின்றது. இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில் நமக்கு ஒரு அருமருந்தை, ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக ஆயுதத்தை கற்றுத்தந்தவர் யார் என்றால் அது உலகுக்கே வழிகாட்டியான நமது நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவா மிகவும் சிறியது, ஆனால் அதன் அர்த்தமும் மிக பிரம்மாண்டமானது. பல லட்ச வார்த்தைகளை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை வார்த்தை சிறந்தது என்பது சந்தேகம் இல்லை. நபிக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஓதிய அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வல் கஸலி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வல் கஸலி. யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் கோழைத்தனத்திலிருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன். இந்த துவாவின் முக்கியத்துவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்திய காரணம் என்ன? கோழைத்தனம் இது நம்மை உலகியல் கடமையிலிருந்து பின்வாங்க செல்கின்றது. ஒரு நல்ல காரியம் செய்யவோ, ஒரு உண்மையை சொல்லவோ, அநீதியை எதிர்க்கவோ தைரியம் இல்லாமல் நம்மை முடக்கின்றது. சோம்பேறித்தனம் இது நம்மை வணக்க வழிபாடுகளிலிருந்தும் உழைப்பிலிருந்தும் தடுத்து செயலற்ற நிலையில் வைக்கின்றது. சுறுசுறுப்பு இல்லாத உடம்பில் சோர்வு குடிக்கொள்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் இந்த துவாவை ஓதுகின்றாரோ அவருக்கு பயம் இருந்தால் அல்லாஹு தாலா அந்த பயத்தில் அவரை விடுபட செய்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவரை வீரனாக மாற்றுவான், சுறுசுறுப்பு உள்ளவராக மாற்றுவான். சக்தி வாய்ந்த அமல் செய்யும் முறை.
இந்த துவா வெறும் வார்த்தைகளாக கடந்து போகாமல் இதை ஒரு தீவிரமான அமல் வடிவத்தில் தொடர்ந்து செய்வது மூலம் நம் வாழ்வில் அடிப்படையை மாற்ற முடியும். முதலாவது நியத். இந்த அமலை செய்யும்போது நம் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும் எண்ணம், யா அல்லாஹ், எனக்கு வீரத்தை தருவாயாக, கோழைத்தனத்திலிருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் எனக்கு பாதுகாப்பு வழங்குவாயாக. இரண்டாவது அமலின் படிநிலைகள். சலவாத். அமலை தொடங்குவதற்கு முன் நபி மீது 3 முறை சலவாத் ஓத வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வல் கஸனி என்ற இந்த துவாவை ஒரே அமர்வில் 41 முறை ஓத வேண்டும். 41 முறை ஓத வேண்டும். ஓதி முடித்த பிறகு மீண்டும் 3 முறை ஸலவாத் ஓத வேண்டும். ஓதி முடித்த பிறகு இரு கரம் ஏந்தி அல்லாவிடம் மேலே சொன்ன நியத்துடன் துவா செய்ய வேண்டும். இந்த அமலை 5 வேளை தொழுகையிலும் ஏதாவது ஒரு தொழுகை பிறகு செய்வது சிறந்தது. இந்த அமலை தொடர்ந்து 92 நாட்களுக்கு சுமார் 3 மாதங்கள் செய்ய வேண்டும். அமல்கள் பலன்கள் ஏன் 90 நாட்கள்? தொடர்ந்து 92 நாட்கள் இந்த அமலை செய்ய முடிக்கும்போது நாம் பெறும் பலன்கள் அற்புதமானவை. முதலாவது, எல்லா விதமான பயத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்து விடுவீர்கள். எந்த காரியத்தை செய்வதற்கும் உங்கள் மனம் தயங்காது. இரண்டாவது, நீங்கள் ஒரு பலசாலியாக தைரியம் மிக்கவராக மாறுவீர்கள். சவால்களைக் கண்டு அஞ்சாமல் அவற்றை எதிர்கொள்ளும் வீரம் உங்களுக்குள் குடிக்கொள்ளும். மூன்றாவது, சோம்பேறித்தனம் உங்களை விட்டு நீங்கும். உங்கள் உடம்பில் சோர்வு இருக்காது. வணக்க வழிபாடுகளிலும் உலகியல் உழைப்பிலும் நீங்கள் சுறுசுறுப்பாக உள்ளவராக மாறிவிடுவீர்கள். நான்காவது, நாம் இஸ்லாமியர்கள். வெறும் உடல் பலம் மட்டும் முக்கியமல்ல, நம் செயலில் அல்லாஹ்வின் பரக்கத் இருக்க வேண்டும். இந்த துவா அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவதால் நம் காரியங்களில் இறைவனின் அருள் வந்து சேரும். அன்பான சகோதர சகோதரிகளே, இது சாதாரண அமல் அல்ல. பயத்தை போக்கி பல நவீன சிகிச்சையில் இருக்கலாம், ஆனால் பயத்தின் வேறான நம்பிக்கையின் பலவீனத்தை சரி செய்யும் ஆன்மீக சிகிச்சை இந்த துவாதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒற்றை வார்த்தை. நம் அனைவரும் இந்த அமலின் முக்கியத்தை உணர்ந்து கோழைத்தனத்தையும் சோம்பேறித்தனத்தையும் விட்டு விலகி வீரமும் சுறுசுறுப்புமிக்க சமூகமாக மாறுவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹு தஆலா இந்த சக்தி வாய்ந்த அமலை தொடர்ந்து செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.